அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற உயிர் தமிழுக்கு படத்தோட விமர்சனம். உயிர் தமிழுக்கு, ஆஹா என்ன ஒரு அருமையான அற்புதமான டைட்டில். உண்மையா அந்த டைட்டிலுக்காகவே இந்த படக்குழுவினரை பாராட்டணுங்க. உயிர் தமிழுக்கு, அதுவும் அமீர் நடிச்சிருக்கிறாரு. பயங்கரமான அரசியல் சட்டையர் படமா இருக்கும் அப்படின்னு நம்பி பார்க்க உட்கார்ந்தோம். உண்மையா முதல் ஒரு ரெண்டு ரீல், இன்னைக்கு ரீல் கிடையாது இருந்தாலும் சொல்றேன், ஒரு ரெண்டு ரீல் கொஞ்சம் அமைச்சூர் டிராமா மாதிரி இருந்தது, என்னடா அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதுக்கப்புறம் அரசியல் சட்டையர், அரசியல் சரவடி அமீர் வேற லெவல்ல பண்ணிருக்கிறாருங்க. அதாவது இந்த படத்தோட கதை கதை பார்த்தீங்கன்னா அமீர் வந்து பாண்டியன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இவர் எதிர்கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிற ஆனந்தராஜ் இறந்துடுறாரு, கொன்னுடுறாங்க. அவரை கொன்னது அமீர் தான்னு ஒட்டுமொத்த தமிழகமும் நம்புது, இந்த பாண்டியன் தான் அந்த பழக்கடையார கொன்னது அப்படின்ட்டு. ஆஹ் அவருடைய பெண்ணும் அதை வந்து உண்மைன்னு நம்புறாங்க. அவங்க பொண்ணு வேற யாரும் இல்லை, அவங்களுக்காக தான் அமீர் அரசியலுக்கே வராரு. இமான் அண்ணாச்சிக்காக வார்டு மெம்பர் எலெக்ஷனுக்கு, கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு இந்த சாட்சி கையெழுத்து போட போறவரு இந்த பொண்ணு ஆப்போசிட் கேண்டிடேட்டா இன்னொரு அதே வார்டுல நிக்குது, பக்கத்து வார்டுல ஆப்போசிட் கட்சியில இருந்து அப்படின்னு தெரிஞ்சோடனே அது பதினேழாவது வார்டு, நம்ம பதினெட்டாவது வார்டுல நின்னோம்னா அப்பப்போ மாமன்றத்துல போய் நம்ம அஜால் குஜால் வேலைகளை பண்ணலான்னு ஆசைப்பட்டு அரசியலுக்குள்ளார குதிக்கிறாரு அமீர். அந்த பொண்ணோட பேரு தான் தமிழ், அதனாலதான் இந்த படத்துக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் கதை மொத்தமும் அமீர் அரசியலுக்கு வந்தா யாரெல்லாம் சாடுவாரு, என்னெல்லாம் பண்ணுவாரு அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்குதுங்க இந்த படம். உண்மையா படத்துல வந்து ஆன்மீக அரசியல் இருக்கிறப்போ ஆன்ம அரசியல் இருக்கக்கூடாதாங்கிற டயலாக் ஆகட்டும், சமாதி முன்னாடி தியானம் பண்ணாதான் எனக்கு ஒரு இது கிடைக்கும் அப்படின்ட்டு போய் உட்கார்றதாகட்டும், இன்னும் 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 அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்குது படத்துல. அதே மாதிரி அந்த படத்துல வந்து அந்த சாவுக்கு அமீர் வந்துடக்கூடாது, பழக்கடையாரோட சாவுக்கு அப்படின்னு எல்லாம் தடுக்கிறாங்க. அப்போ அமீர் சென்ட்ரல் மினிஸ்டரோட உள்ள வருவாரு. எப்படியா வந்தா அதான் பாலிடிக்ஸு, சென்ட்ரல் ஸ்டேட் ஸ்டேட்னா சும்மாவா, சென்ட்ரல் ஸ்டேட்டும் சேர்ந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்து அங்க தமிழை டாவடிச்சுட்டு இருப்பாரு. நான் முன்னாடி சொன்னேன்ல இந்த அமைச்சூர்த்தனமா இருந்ததுன்னு, சாவு வீட்டுல இவங்க ரொமான்ஸ் பண்றதெல்லாம் கொஞ்சம் அமைச்சூர்த்தனமா தான் இருந்தது. அதன் பிறகு கதை வந்து வேற லெவல்ல விறுவிறுப்பு ஏற்படுத்தினுச்சு. அதுவும் வந்து இமான் அண்ணாச்சிக்கு ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக்கு, அவர் மல்லிகை கடையில அடி வாங்குற விஷயம்லாம் காமெடியாகவும், இந்த பக்கம் அதே மாதிரி தன் தந்தை இறந்த பிறகு அனாதரவா நிற்கிற ஹீரோயினுக்கு நம்ம மாரிமுத்து ஆறுதல் சொல்லி அவர் வந்து அவங்கள அரசியல்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முயல்றதும், அமீர் அடைந்தால் மகாதேவி இல்லைன்னா மரணதேவின்னு அந்த தமிழை கல்யாணம் பண்ணியே தீர்றது, தன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துக்காக எதிர் ஜாமீன் எல்லாம் போடாம கொலையே பண்ணாம கொலை குற்றத்துக்காக உள்ள போயிட்டு அப்புறம் உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சி சட்டத்தின் முன் கூட இல்லை தன் காதலிக்கு தெரியப்படுத்திட்டு இறுதியில காதலியை கரம் பிடித்தாரா என்ன, அரசியல்ல காதலிக்காக அரசியல்ல குதிச்சவர் அரசியல்ல என்ன சாதித்தார் இறுதியா அப்படிங்கிறதாங்க இந்த உயிர் தமிழுக்கு படத்தோட கதையும் களமும். இந்த படத்துல என்ன ஒரு சிறப்புனா, அமீர் வந்து ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் ரசிகனா காட்டப்படுறாரு. அதன் பிறகு இந்த தமிழ் அப்படிங்கிற அந்த ஹீரோயினை பார்த்த பிறகு அவரால் அரசியலுக்குள்ளார வந்து எம்ஜிஆர் செய்த மாதிரி சில மேனரிசங்கள் எல்லாம் பண்ணி நம்மளை வந்து இருக்கையில உட்கார வைக்கிறதுல அமீர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அமீரும் முன்னாடி வட சென்னை இந்த படங்கள்லாம் இருந்த அமீர் வேற, இதுல ஒரு கதாநாயகருக்கான அவ்வளவு எஃபர்ட்டையும் போட்டிருக்கிறார். அதை நம்ம சொல்லிதான் ஆகணும், சிறப்பாக பண்ணியிருக்கிறார். படத்துல வந்து எஸ்பிபி அவர் வந்து மறைவதற்கு முன்னாடி பாடின நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு சொன்னது யாருங்கிற அந்த பாட்டு பிரமாதமா இருக்குது. தேட்டரே எழுந்து டான்ஸ் ஆடும் அந்த அளவுக்கு ஒரு பாடல் வித்யாசாகரோட மியூசிக்ல. அத அதே மாதிரி இன்னும் சில பாடல்களும் பிரமாதமா இருக்கு. கம்பம் போஸுக்கு காசு தான் முக்கியம்னு வர்ற வில்லனை என்ன பண்றாங்க, ஏழு மலையானே வந்தாலும் அப்படின்லாம் டயலாக் படத்துல வந்து நிறைய இருக்குது. சில இடங்கள்ல அந்த அதாவது எப்படி சொல்றது, பிஜேபியை ஓவரா சாடுறன்னு சொல்லி சில இடங்கள்ல கொஞ்சம் இந்து மதத்தினரோட மனசும் புண்படுது. அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். அது வந்து இயக்குனரும் ஆதம்பாவும் இஸ்லாமியர், நாயகர் அமீரும் இஸ்லாமியருங்கிறனாலயா என்ன கண்டுக்காம விட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அமீர் இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாரு டைலாகு. ஆனா அது கொஞ்சம் நமக்கு நெருடலா இருந்தது. அதே மாதிரி ஜாதி ஒழிக்க தான் உள்ளாட்சி தேர்தலை இல்லாம பண்ணாரு எம்ஜிஆர். அதே மாதிரி இந்த உள்ளாட்சி தேர்தலே இல்லாம பண்ணணுன்ற விஷயம்லாம் நமக்கு இன்னைக்கு மறந்து போச்சு. ஓ, இந்த காரணம் தான். ஏன்னா ஒரு ஏரியாவில் ஒரு வார்டு மெம்பரோ கவுன்சிலரோ நிறுத்தினா அவங்க இந்த மாதிரி தங்களோட ஜாதியை சேர்த்துக்கிட்டு ஜெயிச்சிடுறது, கெட்டவன் ஜெயிச்சிருவான், நல்லவன் தோத்து போயிடுவான். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் எம்ஜிஆர் வந்து உள்ளாட்சி தேர்தலை நிறுத்தினாருங்கிற அந்த விஷயங்கள்லாம் அழகா சொல்லியிருக்கு இந்த படம். அது மாதிரி தேனி, அல்லி நகரம், அது இதுன்னு எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதை நிறைய படத்துல எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனா ஹீரோ ஹீரோயின் தமிழ் அவங்களுக்காக அரசியல்ல குதிச்சாருங்கிறது அமீரா நம்ம பாக்குறப்ப நம்மளால ஏத்துக்க முடியல. இன்னும் கொஞ்சம் புரட்சிகரமா ஏதாவது ஒரு சீன் பில்டப் பண்ணிருக்கலாமே அப்படின்னு தோணு தோணுச்சு. ஆனா அந்த படத்துக்கு ஆரம்பத்துல ஒரு இயக்குனர், ஆரம்பத்துல ஒரு பேரு, அப்புறம் அந்த படத்துடைய தயாரிப்பாளரே இயக்குனர் ஆனாரு. தயாரிப்பாளர் வேற யாரும் இல்ல, நம்ம புளு சட்டை மாறனோட ஆன்டி இண்டியன் படத்தோட தயாரிப்பாளர். அதனால இந்த படத்துல அரசியல் சட்டையருக்கு பஞ்சமே இல்லை. ஆனா அதை சொன்ன விதத்துல இன்னும் கொஞ்சம் ஜனரஞ்சகமா மக்களுக்கு பிடித்த விதத்துல சொல்லியிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும் இந்த படம். ஆனாலும் அமீர் அவர் கூட அந்த கூடவே வர்ற இமான் அண்ணாச்சி, நம்ம அந்த இயக்குனர் அவரு, அப்புறம் கோவை பாபு, இவங்கெல்லாம் பண்ற கலாட்டா, சம்பத்ராம், துலுக்கானோ, இப்படி படத்துல வந்து ரவி வெங்கட்ராமன் ஒரு போலீஸ் ஆபீசரா பிரமாதமா எல்லா படத்துலயும் அவருக்கு அந்த போலீஸ் கேரக்டர் பிரமாதமா இருக்கும். அந்த மாதிரி கஞ்சா கருப்பு, ஆனந்தராஜ் படத்துல நட்சத்திர பட்டாளத்துக்கு பஞ்சமே இல்லை. அந்த விதத்துல சில இடங்கள் கொஞ்சம் தளர்வா சோர்வா இருந்தாலும் நம்மளை வந்து படத்தை விட்டு இந்தாண்ட அந்த திரும்ப, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தரை பிடிக்கும் இல்லைங்களா, அந்த விதத்துல இந்த படம் கவர்ந்துருது. இப்படி படத்துல வந்து நிறைய அந்த போலீஸ் வேன்ல ஒரு ஃபைட் நடக்குங்க. வில்லன் ஆட்கள் வந்து இவரை வந்து கொல்ல வருவாங்க. அங்க வந்து அமீர் வந்து முழுநீள ஆக்ஷன் ஹீரோவாவே ஜொலித்திருந்தாரு. அது வந்து நீங்க இந்த இன்டர்வல் பிளாக்குக்கு முன்னையே பின்னையே வரும், பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போகும். அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி படத்துல நிறைய நிறைகள் இருக்குது. ஆனாலும் சில அமைச்சர்த்தனமான குறைகளும் படத்துல இருக்குது. ஆஹ் ஆனாலும் இன்னைக்கு அரசியல்ல ஆஹ் சமாதி முன்னாடி தியானம் ஆஹ் இந்த விஷயங்களெல்லாம் பேசியிருக்கிறதுல உண்மையா அந்த படத்தை அரசியல் சட்டையரா உண்மையா வேற லெவலில் நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி தொண்டர் சம்பள திட்டம்னு இவங்க இங்க கட்சியில இங்க கட்சி கூட்டத்துல பேச இது அங்க செயல்படுத்தப்பட எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நான் ஜெயிச்சா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு தமிழுக்கு சொல்லிட்டு இவரு ஜெயிச்சாரா தோத்தாரா அப்படிங்கிற இடத்துல அந்த கிளைமாக்ஸ் விறுவிறுன்னு என்ன நடக்க போகுதுங்கிற அந்த எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புல படம் பார்க்குற நம்ம சீட்டோட நுனிக்க கொண்டு வந்துருது. அந்த விதத்துலயும் இந்த படத்தோட இயக்குனர் மற்றும் அமீரை பாராட்டலாம். படம் வந்து சில சமயத்துல வந்து சைதாப்பேட்டை தான் கதைக்கலாம். ஆனா ஆரம்பத்துல ஏதோ மதுரையில நடக்கிற மாதிரி சில சீன்ஸ் எல்லாம் நமக்கு தோணுச்சு. அது என்ன ஏதுங்கிறதையும் பார்த்துருந்துருக்கலாம். மொத்தமா இந்த படத்துல வந்து ஒர்க் பண்ண எல்லாருமே, அதுவும் நான் ஏற்கனவே நடிகர்களை சொல்லிட்டேன், அந்த சாந்தினி ஸ்ரீதரன் அவங்க தான் அந்த படத்தோட ஹீரோயின். அவங்க வந்து ஹீரோயின்ங்கிறத விட நல்லா கோழுக்கு முழுக்குன்னு குஷ்பு ஃபீல் பண்ணி எடுத்திருப்பாங்க போட்டிருக்கு ரெண்டு பாய்களும், அமீரும் ஆதாம் பாவாவும். இன்னைக்கு அவங்களை எப்படி இன்னைக்கு இருக்கிற ரசிகர்கள் எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த படத்துக்கு அந்த ஹீரோயின் சில இடங்கள்ல கொஞ்சம் சுமாரா கொஞ்சம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் லெவலுக்கு தெரிஞ்சாலும் பல இடங்கள்ல நம்மளை வந்து ஒரு சீட்டில் வந்து ஒரு ஒரு ம் அதுக்கு என்னப்பா கும்முன்னு இருக்குது அப்படிங்கிற லெவல்லையும் வச்சிருந்தாங்க. அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். இந்த படத்தை வந்து ஆதம் பாவா டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு, வித்யாசாகர் மியூசிக் போட்டிருக்கிறாரு, தேவராஜ் ஒளிப்பதிவு. வித்யாசாகரோட மியூசிக்கும் தேவராஜோட ஒளிப்பதிவும் இந்த உயிர் தமிழுக்கு படத்துக்கு உண்மையா உயிரை கொடுத்து வேலை பார்த்துருக்குன்னு சொல்லலாம். அமீரோட நடிப்பு மாதிரியே அசோக்கோட படத்தொகுப்புல இன்னும் கொஞ்சம் பட்டை தீட்டியிருக்கலாம். அவ்வளவுதான் இந்த படத்தை பத்தி சொல்றதுக்கு. உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற டைட்டிலே உங்களை வந்து தேட்டருக்கு அழைச்சிட்டு போயிடும். முடிஞ்சா இந்த சம்மர் ஹாலிடேஸில் பாருங்க, நிச்சயமா ரசிப்பீங்க. நான் சொன்ன மாதிரி குறை இருந்தாலும் நிறை நிறைய இருக்குதுன்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.